சில கோவில்களில் நெல்லி மரம் தல விருட்சமாக உள்ளது. வீட்டிலும் காட்டு நெல்லி எனப்படும் பெரிய வகை நெல்லி மரம் நடலாம். தோட்டங்களிலும் நெல்லி மரத்தை தாராளமாக நடவு செய்யுங்கள். ஏனெனில் நெல்லிக்காய் பல நோய்களை தீர்க்கும் அருமருந்து. அவ்வை பாட்டியின் ஆயுள் நீடிக்க அதியமான் என்ற மன்னன் நெல்லிக்கனியை பரிசாக வழங்கியுள்ளான். நெல்லி மரத்தின் சிறப்பு பற்றி கந்த புராணத்திலும் சொல்லப்பட்டுள்ளது. அதில் பிரம்மா இந்த மரத்தை உற்பத்தி செய்ததாக கூறப்பட்டுள்ளது. நெல்லிக்காயும் கனியும் காமம், கோபம், அடிக்கடி குணம் மாறும் மயக்கம் ஆகிய தீய பண்புகளை குறைத்துவிடும். நெல்லியை கொண்டு காயகல்பம் என்ற மருந்தை தயாரித்துள்ளனர். சுச்சுரதர் என்ற மகான் நெல்லிக்கனியின் புளிப்பு சுவை இளமையை பாதுகாக்கும் என்கிறார். சகர சம்ஹிதை என்ற நூலை எழுதிய சாகர் என்பவர் இருதய கோளாறு உள்ளவர்கள் நெல்லிச்சாறு பருகினால் அதிலிருந்து நிவாரணம் பெறலாம் என்கிறார்.